Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தேர்தலில் வெற்றி பெற்றதால் திமுகவிற்கு திமிரு அதிகமாகிவிட்டது என்று அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சரான jayakumar அவர்கள் ஒரு விமர்சனமானது செஞ்சிருக்காங்க. இந்த விமர்சனத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
திமுகவுக்கு எந்த காலத்திலையும் திமிரு அதிகமாகறதில்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் திமுக ஆரம்பித்த காலத்திலிருந்து பல தேர்தல்களை சந்தித்து ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி ஒம்பது, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தாறு, ரெண்டாயிரத்தி ஒன்று பல தேர்தல்களை சந்தித்து பல வெற்றி தோல்விகளை சந்திச்சிருக்குது. இதில் இந்த தடவை தான் ஜெயிக்கல திமுக. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலுலையும் நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலே ஜெயிச்சது. ஏற்கனவே எழுபத்தி ஒன்றில் நூற்றி எழுபத்தோரு எம்எல்ஏ தொகுதியில ஜெயிச்சது. அறுபத்தேழுல நூற்றி நாற்பது எம்எல்ஏ தொகுதியில ஜெயிச்சது. இது புதுசாக jayakumarுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவர் இங்கே ராயபுரத்தில் தோற்று போனவர். அதனால் அவர் ஏதாவது வளருவார். அவர் கட்சியில் தன்னுடைய இருப்பை காட்டிக்கிறதுக்காக, அரசியலை தான் இருக்கிற அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காக அவர் சொல்றதுக்கெல்லாம் தலைவர் தளபதியோ, திமுக தலைவர் தளபதியோ இல்லை உதயநிதி அவர்களோ பதில் சொல்ல மாட்டாங்க. அவருடைய கருத்து எங்களால் ஏற்றுக்க முடியாது, பொதுமக்களால் யாராலும் ஏற்றுக்க முடியாது. திமுகவுக்கு எந்த காலத்திலும் திமிரு வந்ததே கிடையாது. இனிமேல் பட்டு எப்போதும் திமுகவுக்கு வெற்றி தான்.
இங்கே பாருங்கள், ஜெயிச்சுங்க. அவங்க சொல்லி வச்ச மாதிரி நாற்பது நாற்பது வின் பண்ணிட்டாங்க. அதில் அவங்களுக்கு அந்த திமிரு வரதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இப்போ வந்து ஸ்டாலின் வந்து நிறைய வந்து மக்களுக்கு இறங்கி வேலை பண்ணிகிட்ருக்காரு, நிறைய காரியங்கள் பண்ணிகிட்ருக்காரு. அதை நம்ம பாராட்டணும், அதுக்காக வயிறு எரிச்சல் கூடாது. அது ஒன்றும் தப்பு இல்லையே.
இல்லை இல்லை, அப்படிலாம் எப்படி சொல்ல முடியும்? வெற்றி பெற்றது மக்கள்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க, திமிரு எப்படி அதிகம் ஆகும்? அப்படி சொல்ல முடியாது நம்ம. அது ஒரு தவறான அணுகுமுறை, முன் உதாரணம். அப்படியெல்லாம் கிடையாது, நிச்சயமாக அப்படி சொல்ல முடியாது. அப்படி திமிருன்னு சொல்ல முடியாது. ஒரு அரசுக்கு திமிரு இருந்தால் மக்கள் நல்ல அரசாக இருக்க முடியாது. இது வரைக்கும் அப்படி ஒன்றும் தெரியலை, அப்படி சொல்லவும் முடியாது. ஏன்னா திமிரு இருந்ததுன்னா அவங்க மக்கள் மத்தியில் அடுத்த எலெக்ஷனில் நிற்க முடியாது. அதனால் அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம முழுசாக ஏற்றுக்கிட முடியாது.
இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. jayakumar நான் மனசில் படுறது ஏன்னா அவர் வந்து மற்றவங்கள சொல்ல முடியும், தன்னை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாரு. ஆனால் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அவரோட கட்சி தான் உடஞ்சிருக்கு. ttvdhinakaran ஒன்று போயிடுச்சு, ops ஒன்று போயிட்டாரு, இவங்க பேலன்ஸ் நிற்கிறாங்க. இதில் குட்டியாக sasikala வேறு அவங்க ஒரு பக்கம் நிற்கிறாங்க. இப்படி மூணு நாலு குழு அவங்க தான் உடஞ்சிருக்கிறாங்க. ஸோ அவங்கள மற்றவங்கள பற்றி யோசிக்கவே தேவையில்லை. தன்னை வந்து எப்படி பலப்படுத்திக்கணும் அதை பார்த்தாங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் DMK பற்றி ஒரு ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ DMK என்னன்றீங்க கேட்டிங்கன்னா என்ன கான்செப்டில் ஜெயிச்சாங்க, என்ன மாதிரி சொன்னாங்க, அதில் தெளிவாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ என்ன ஒரே பிரச்சனை கேட்டால் பட்ஜெட்டுக்கு tamilnaduல மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள் பாதிச்சிருக்கிறாங்க பட்ஜெட்டு. இப்போ வந்துக்கிட்டு இந்த இப்போ அந்த மெட்ரோ ரயிலுக்கான பட்ஜெட்டே வந்து பதினாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுக்கணும். மாநில அரசோட பங்கு வந்துட்டு ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி தான். இப்போ மாநில அரசோட பங்குக்கு மேலே எக்ஸ்ட்ரா போயிட்டு இருக்கு. ஆனால் பட்ஜெட்டில் எதை பற்றியுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதே எதனா சொல்கிறான் நான் ஏன்னா அதை விட்டுட்டு மற்ற கதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறான். DMK உடையிறது உடையில அது அவங்களோட சொந்த கட்சி நிலவரம். எம்பி மாறுறாங்க மாறல, உடனே நீ பலப்படுத்திக்கிட்டா தானே மற்றதை பற்றி பேச முடியும். நீ அதில் பாதாளத்தில் இருக்கிறிய, உன் கட்சி அதில் பாதாளத்தில் இருக்கிற, ஜெயிக்க முடியல இல்லை இடைத்தேர்தலில் ஜெயிக்க முடியல, நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டு அது எவ்வளோ அசிங்கம். அதாவது நீ நிற்கிற நிற்கல, ஓட்டு வாங்கி உன்னோட நீ கெப்பாசிட்டியை காட்டணுமா இல்லையா? நீ மற்றவங்களை ஆதரவு கொடுக்குற மாதிரி பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற, பாமக வலிஞ்சு போய் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிற, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிற, நட்டம் உனக்கு தான். DMK கூட DMK பேசுற
அப்படிலாம் கிடையாது. திமுக ரொம்ப பணிவான ஆட்சி நடந்துக்கிட்டு பணிவாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு தான் வாய் கொழுப்பு அதிகமாக இருக்குது. அவர் முதல்ல ஸ்டாலினே வந்து நின்று பாருன்ட்டார். நின்று பாரு, நீ என்கிட்ட ஜெயிச்சிருவியான்னு கேட்டார் jayakumar. கடைசியில் ஒரு சின்ன ஆள், கட்சியில் ஒரு கீழ்மட்டமான ஆள், சின்ன ஆள்கிட்ட போய் தோத்தார் jayakumar. இது வாய்க்கொழுப்பு அதிகம் ஜெயக்குமாருக்கு தான். இப்படிலாம் ஒரு அரசியல்வாதி பேசக்கூடாது. வந்து பாரு, என்கிட்ட நின்று பாருலான்னு சொன்னார். கடைசியில் ஒரு சின்ன ஆள்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ஓட்டில் தோற்று போயிட்டார். மக்கள் செல்வாக்கு இல்லாத ஆள், வாய் கொழுப்பு அதிகம் jayakumar தான். யார்கிட்ட கேட்டாலும் tamilnadu டில் சொல்லுவாங்க, மத்திய முன்ன முன்ன மந்திரியாக இருந்தவர்கிட்ட வாய் கொழுப்பு அதிகமானாக்க jayakumar தான். பேச தெரியாமல் பேசிட்டு அந்த கட்சியை இருக்க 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 அப்படியே அழிவு பாதி கூட்டுக்கு போகிறார். அது நல்ல உதாரணம் இல்லை. நல்ல யார்ட்டையுமே மரியாதையாக பேசணும், மக்கள்கிட்ட மரியாதையாக பேசணும், தலைவர்களையும் மரியாதை பேசணும். மரியாதை தலை நீ உன்னை இருந்தால் உன்னை வந்து எம்ஜிஆர் பாடியிருக்காரு. நீ எவ்வளோ பணிஞ்சு போறியோ அப்போ மக்கள் உன்னை மதிப்பாங்க. நீ தரக்குறவா போனால் உன்னை தூக்கி எறிஞ்சிருவாங்க மக்கள்.
திமுகவுக்கு திமிரு இல்லைம்மா, அவங்க அடிச்சுக்கிட்டு அழிவுக்கு போகிறாங்க. அழிவு ஜாஸ்தி ஆயிடுச்சு அண்ணா திமுகவுக்கு. திமுகவுக்கு திமிரு இல்லை. அண்ணா திமுகவுக்குள்ளே எந்த தலைமை யாருன்னே தெரில. jayakumar இன்னைக்கு இங்கே இருக்கிறாரு, நாளைக்கு எங்கே இருப்பாருன்னு தெரில. இப்படி ஆளுக்காக அப்படியே ஒரு ஒரு பக்கம் மாறி போவாங்க. அண்ணா திமுகவுடைய அழிவு ஆறு மாறிச்சுன்னு அர்த்தம். jayakumar இருக்குன்னு காட்டிக்கிறணும் இல்லையா, நானும் இருக்கேன்னு சொல்லிட்டு பந்தயத்தில் நானும் இருக்கேன்ட்டு, பந்தயத்தில் நானும் ஒருத்தன் இருக்கிறேன்னு சொல்லி ஜெயக்குமாரை காட்டிக்கிறார், அவ்வளோதான்.
அவருடைய பகல் கனவு அது. அந்த பகல் கனவு நிச்சயமாக நிறைவேறாது. ஏன்னா அவருடைய கட்சி தான், அவர் இருக்கிற கட்சி தான் நாலஞ்சு துண்டாக உடஞ்சி போச்சு. ஒரு பக்கம் sasikala கூட கொஞ்சம் பேர், ஓபிஎஸ் கூட கொஞ்சம் பேர், அப்புறம் தினகரன் கூட கொஞ்சம் பேர், எடப்பாடி கூட கொஞ்சம் பேர். இவர் வேணா அந்த கட்சியை உடச்சிக்கிட்டு திமுக வர்றதுக்கு நினைக்கிறாரோ என்னவோ தெரியல. ஆனால் இவர் வந்தாலும் திமுகவில் சேர்க்க மாட்டாங்கன்றது தான் திமுகவுடைய நிலைப்பாடு.
எல்லாம் அரசியல் ட்விஸ்ட் தான், எல்லாம் அரசியல் ட்விஸ்ட் தான். அவங்க கட்டாயம் வந்து அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. செய்கிறவங்கள என்கரேஜ் பண்ணணும். இது இது செய்யுங்க, அது இது செய்யுங்க, பட்டியலிட்டு காட்டணும். அவங்க செய்வாங்க. குறை சொல்கிறது எந்த காரியத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வராது. அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்கள்ட்ட வேலை வாங்கி மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்தான்றதா மற்ற கட்சிகளுடைய முக்கியமான பொறுப்பு. இந்த நேரத்தில் அதான் நம்ம சொல்லணும்.
அப்படி இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒன்று திமிரு அதிகமாகிடுச்சுன்னா ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் சொல்லணும், இந்த இடத்துல வீக்காக இருக்கிறாங்க, இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு. ஒன்றுமே இல்லையே, ஆன மாதிரி தெரியலையே போயிட்டு அவங்க கூட்ட அவங்க வந்து திமிரு அதிகமாகிடுச்சுன்னா ஒரே பேச்சு தான் பேசணும். கூட்டணி தேவை யார் தேவையில்லை, சட்டசபையில் நிற்கிறேன் சொல்லிட்டாருன்னா திமிரு அதிகமாகிடுச்சின்னு பிரச்சனை. இப்போ அந்த மாதிரி விஷயமே முன்னுக்கு வரலையே. இப்போ முன்னுக்கு வந்துடக்கூடிய விஷயம் என்ன?
பார்லிமெண்ட்டில் வந்துக்கிட்டு பேச்சை கொடுக்கணும், வாய்ப்பை கொடுக்கணும். பார்லிமெண்ட்டில் வந்து எதிர்கட்சிகளை வந்துக்கிட்டு அங்கீகரிக்கணும், அவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கணும். மாநில அரசை வந்துக்கிட்டு மாற்றாந்தாய் போக நினைக்கக்கூடாது அப்படின்றது தான் அவங்களுடைய பிரச்சனை. அதாவது இப்போது தமிழ்நாட்டுக்கு நிதி குறைச்சிட்டாங்க, கேரளா நிதி குறைச்சிட்டாங்கன்றது, யூபி கூட நிதி குறைச்சிருக்கிறாங்க, ஒன்றுமே கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா யூபியில் கூட அங்கே எதிர்பார்த்த அளவுக்கு ஓட்டு மக்கள் வந்து எண்பதுக்கு முப்பத்தி ஆறு தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த மக்களை எப்படி வஞ்சிக்கிறது, எப்படி வஞ்சிக்கிறது? அவங்களுக்கு உண்டான நிதியை கட் பண்ணிட்டா மேட்டர் ஓவர் அப்படின்ற மாதிரி தான் செய்கிறாங்களே தவிர, அதுக்கு தான் எதிர்த்து போராடிட்டு இருக்கிறாங்களே தவிர, இந்த திமுறா பொண்ணு எங்கே இருக்குது? திமுறை என்ற பேச்சுக்கு இடம் இல்லை. சும்மா ஒரு பாட்டு பொத்தம் பொதுவாக சொல்லிக்கிட்டு இருப்பார். நான் கூட உங்களை போய் சொல்லலாம் என்ன திமுறா போகிறாங்கன்னு. நீங்கள் என்ன கண்டிஷனில் போகிறீங்க உங்களுக்கு தானே தெரியும். நான் சொல்கிறதா வாயில வந்து எல்லாம் சொன்னேன், எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? அதாவது பிரச்சனைகள் நியாயமாக இருக்கணும், கேள்விகள் வந்து விஷயத்தோடு இருக்கணும். ஏதாவது ஒன்று அவருக்கு மைக் ஒன்று கடிச்சிச்சுன்னா அவர் இஷ்டமாக பேசுவார், நாங்கள பதில் சொல்லிட்டு இருக்க முடியும். அடுத்து என்ன அது யோசிப்போம். அப்படிதான்.
அவருக்கு சரியான தலைமை இல்லை. ஜெயலலிதா இருக்கும்போது கொஞ்சம் பயந்து பேசுவார். ஜெயலலிதா இருக்கும்போது பேட்டியை கொடுக்க மாட்டார். ஜெயலலிதா போன பிறகு அவர் தான் பெரிய அதிமுகவுக்கு பெரிய தலைவர் மாதிரி பேட்டி கொடுக்குறாரு. அது தவறான முன்னுதாரணம். பணிஞ்சு பேசணும், யாராக இருந்தாலும் தவறாக பேசக்கூடாது, மரியாதை குறைவாக பேசக்கூடாது. அதுதான் அரசியல் என்றைக்கு நீடிக்கும். இவ்வளோ அரசியல் சீக்கிரம் காண போயிடுவார்.
தலைவர் தளபதி அவர்கள் தலைவர் கலைஞர் இறந்த காலத்திலிருந்து நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் ஜெயிச்சு தான் இருக்கிறார். கூட்டணி கட்சிகளை அனுசரித்து போகிற காரணத்தினால தான் எந்த ஒரு கட்சியும் திமுக கூட்டணியை விட்டு விலகி போட போகவே இல்லை. அது இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், அது மறுமலர்ச்சி திமுக, அது விடுதலை சிறுத்தைகள், அது முஸ்லீம் லீக், தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இப்படி எல்லா கட்சிகளுமே தலைவர் கலைஞர் எப்போ இறந்த நாள்ல பதினெட்டில் இறந்தார். இப்போ ஏழாம் தேதி அவருக்கு நினைவு நாள். கிட்டத்தட்ட பத்தொம்பது பதினெட்டுலேருந்து ஆறு வருஷம் ஆச்சு. இந்த ஆறு வருஷம் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் தலைவர் தளபதி ஜெயிக்கிறாருன்னா என்ன காரணம்? கூட்டணி கட்சிகளை அனுசரித்து போறதால தான். எக்காலத்திலும் எந்த காரணத்தை கொண்டும் கூட்டணி கட்சிகள் திமுக விட்டு வெளியேறாது. அதுக்கு தலைவர் தளபதி அணுகுமுறை ஒரு பக்கம், இன்னொன்று எதிர்கட்சிகள் அதிமுக போன்றவர்களுடைய நடவடிக்கைகள் சரியில்லைங்கிறது பொதுமக்களுக்கும் தெரியும், கூட்டணி கட்சிகளுக்கும் நல்லா தெரியும்.
அது அவங்கவுங்க அரசியல் வியூகம் ஏதாவது சொல்லணும் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க. பட்டு ஆஸ் எ லேமன்னா அப்படி ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. அங்கே ஒரு பொதுமக்கள் ஸ்தானத்துலேருந்து நம்ம சொல்லும்போது அவங்க சொல்கிற கூற்று உண்மையாக இருக்கிற மாதிரி சொல்ல முடியாது. எஸ், அப்படி தான் போகிறாரு, இது வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருக்காரு. இல்லை, கூட்டணியை ஃபாலோ பண்ணுறாரு, ஓரளவுக்கு மக்களுக்கு நன்மை செய்ய நல்லது பண்ணிகிட்டு இருக்காரு இல்லையா இது வரைக்கும். அதாவது ஓவரால் பர்சன்டேஜ் ஆஃப் இதை தான் பார்க்கணும். நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல தவறு நடக்கிறத வச்சுக்கிட்டு டோட்டலாக குறை சொல்ல முடியாது. ஓவராலாக ஓரளவுக்கு it's good government, அதில் நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது.
வேறு வழி இல்லைம்மா. அதாவது நிறை குடம் தழும்பாது, வெத்து கூட அலம்பிக்கிட்டே இருக்கும், சத்தம் செய்யும். தெரியும் உங்களுக்கு? இவங்கெல்லாம் பேஸ் செய்யப்பட்ட காயின்ஸ். இந்த காயின்ஸ் வந்து கத்திக்கிட்டே தான் இருக்கும். நான் இருக்கேன், நான் இருக்காது. எப்படி அண்ணா திமுக அண்ணா திமுக சேருவான்? நான் பைத்தியக்காரனா? அண்ணா திமுக அழிஞ்சு ஒன்றும் இல்லாமல் போச்சு. இதில் போய் சேர்ந்து என்ன பண்ண போகிறான்? திமுக கூட்டணி உடைய வாய்ப்பு இருக்குன்னு இவங்க சொல்கிறாரு. எப்படி உடைய, என்ன உடையன்னு அவர்கிட்ட கேளுங்க. அவர்கிட்ட கேட்டால் சொல்லுவார் அவர். சும்மா அதாவது நானும் இருக்கேன்னு சொல்லிட்டு பத்திரிகைக்கு மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறாரு அவர், அவ்வளோதான். அது உடையும் இது உடையும். அவருடைய தலைவர் இருக்கார் அதிமுக அழிச்சவர் எடப்பாடி, அவர் இவர் சேர்ந்து அழிச்சிட்டாங்க, ஒன்று அழிக்கிறாங்க, அவ்வளோதான்.
அவர் நாற்பது நாற்பது சொன்னார்ல, அதே மாதிரி நாற்பது நாற்பது ஜெயிச்சு கொடுத்தாருல, எல்லாமே ஜெயிச்சு கொடுத்தாங்க. நாற்பது நாற்பது அதாவது ஸ்டாலினுக்கு பிடிக்குது, ஸ்டாலினுக்கு பிடிக்கல, ஸ்டாலின் விமர்சனம் பண்ணுறவங்க, ஸ்டாலினை வந்து ஆதரிக்கிறவங்க, அப்படி எந்த தரப்பாக இருந்தாலும் எப்படி பண்ணாங்க, ஜெயிச்சாங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாமே வாய்ப்புகள் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, தனித்தனியாக நின்னாங்கன்னா டிஎம்கேவோட பெர்சன்டேஜ் வந்து முப்பத்தெட்டு சொல்கிறாங்க. மற்ற கூட்டணி கட்சியோட மொத்த பலம் சேர்ந்தாலே இருபத் ஒரு பதினாறு பதினெட்டு சதவீதம் தான் வரும். அதிகபட்சம் இருபது சதவீதம் வந்தால் கூட அறுபதாயிருது மேஜராக ஜெயிக்கிறதுக்கு. இன்னைக்கு கூட ஈவி கே இளங்கோவன் கூட அதான் சொல்கிறாரு போயிட்டு, DMK கூட இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
பேரிடர் அழிவு நடந்த உடனே இம்மிடியட்டாக ஸ்டாலின் அவர்கள் யாரையும் எதிர்பார்க்கல. அவரே டிக்ளேர் பண்ணி அவர் பணம் ஒரு அஞ்சு கோடி கொடுத்து அதை இறங்குந்து ஆரம்பித்தது அவர் தான். அதனால் அதை நம்ம பாராட்டியே ஆகணும். கட்டாயம் கட்டாயம் மற்ற மாநிலம் என்பது கட்டாயம் அவங்க செய்து பாராட்டக்கூடியது.
கண்டிப்பாக அவருடைய அன்னையப்பா சாவியம் திருநேப்பா காலியான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு jayakumar. அந்த பழைமொழிலாம் இங்கே பிழைக்காது. திமுக தலைவர் கட்சி போட்டு கரெக்டாக நடத்துகிறாரு. எதிர்கட்சிக்காரருடைய குறைகளை கேட்டுக்கிறாரு, அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறாரு, செய்யக்கூடிய செயலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மக்களுடைய குறை சொன்னாக்கா ஒரு ட்ரிப் தவறு வந்து கூட மறு ட்ரிப் திருத்தி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிக்கிற கவர்மெண்ட் நடக்கிறாரு. அவர் அப்பாவுக்கு நல்ல பேர் எடுப்பார் ஸ்டாலின். ஏதோ கொஞ்சம் சில தவறுகள் நடந்திருக்காங்க, அதெல்லாம் சரி கட்டிக்கிட்டு வர்றாரு. இவர் எதிர்பார்க்குற மாதிரிலாம் திமுக கூட்டணி உடையாது. அண்ணா திமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு வர வர குறையத்தான் சேரும், கூடாது.